வருது வருது ஒரு கமெண்ட் மட்டும் தான் வருது. என்ன வந்துச்சு? ம், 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 ம். வணக்கம் சகோதரி, நான் கடலூர் மாவட்டம் பாண்டிரு பண்ருட்டி வட்டம் முந்திரி விவசாயி. ஆ சொல்லுங்க முந்திரி விவசாயி. சத்தம் கேட்கலையா? கேக்குதா? உண்மை எனக்கே தெரியலையே. ஜெயந்தி நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? அழுகாம கமெண்ட் போடு. நல்லா இருக்கா? சாப்பிட்டேன். இப்போ கேட்குதா பேசுறது? கேட்குதா இல்லையான்னு சொன்னீங்கன்னா நான் திருப்பி கண்டினியூ பண்ணுவேன். இப்போ கேட்குறது அப்போ நெட்வொர்க் ப்ராப்ளம் என் ஃபோனில். தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு வரணும் மேலே. அம்மாடி.
ஏழு பேர் வந்திருக்கீங்க. வணக்கம், காலை வணக்கம். எல்லாம் காலையில் டிஃபன் சாப்பிட்டீங்களா? ஏழு பேர்னா பத்து பேர். நன்றி. என்ன கமெண்ட் எதுவும் வரல? ஹாய், வணக்கம். காலை வணக்கம். காலை சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சுப்பா. ம், ஜெயந்தி, நீங்கள் எந்த ஊர்? திருவண்ணாமலை. அடிக்கடி ஏன் கட் ஆகுதுன்னு தெரிலல. இது என்னன்னு தெரியல. நெட்வொர்க் ப்ராப்ளம் வந்தானே கூட ஒரு மோசமாக. உங்கள் பின்னாடி உள்ள தலைமுடி எடுத்து முன்னாடி போடுங்க. நான் கொண்டை போட்டு வச்சுருக்கேன், போட முடியாது. உங்கள் பேர் என்ன, எந்த ஊர்? Jaya sakthi, திருவண்ணாமலை. ஸ்மூத்தாக இருக்கீங்க, ஸ்மூத்தாக இருக்கீங்க அப்படின்னா அமைதியாக இருக்குன்னு அர்த்தமா? என்னை பற்றி தெரியல போல. நன்றிப்பா. ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம். ஹலோ, வணக்கம் வணக்கம். ஓகே ஓகே, பேர் நல்லா இருக்கு, நன்றி.
கோபமாக இருக்கிற மாதிரி தெரியுது. ம் எனக்கு என்னப்பா கோபம்? ம் எனக்கெலாம் எந்த கோபமும் இல்லை, நான் நல்லா இருக்கேன். கேமராவே லேசாக இடது பக்கம். ஏன்? எதுக்கு? நாத்துக்கு. இடது பக்கம்னா சோத்கை பிச்சாங்கை இந்த பக்கமா? ஒன் இடது பக்கமெல்லாம் பின்னாடி என்ன தெரியதான் இது? அரிசி அரிசி போட்டிருக்கேன் கிரைண்டரில், அது சவுண்ட். ஆரம்பிச்சிட்டிங்களாப்பா? என்னடா போது போச்சே, இன்னும் எதுவும் நடக்கலேன்னு பார்த்தேன். நடத்துங்க. ம் அது மொண்டாட்டிக்கு சொல்கிறதே உங்களுக்கு வேலையாக போச்சுடா. பின்னாடியா? ஆமாம். ம் ஓடியா? அட போடாதே, உன்னையெல்லாம் என்ன பண்ணி தொலைறது? நானும் கத்திரிக்கோல் எடுத்து வெட்ட வேண்டியதுதான். ம் நான் கேட்டேன், உன் குழந்தைங்க எத்தனை? ஹஸ்பண்ட் என் இன்னும் ஒர்க் பண்ணுறேன் என்று சொல்லவே இல்லையே, சொல்லு ஜெயந்தி. எனக்கு மூணு பசங்க, என் ஹஸ்பண்ட் டெய்லர். போடா வெண்ண விளக்கென்ன இன்னொரு வரலுக்குது. அம்மா கடவுளே. ஓம் நமச்சிவாயா.
அப்பா, கடவுளே. ஓகே ஜெயந்தி, நைஸ், நன்றி. ஓகே ஓகே ஓகே, ஹாய், வணக்கம். சொல்லுங்க பிரதர்ஸ்களா, எப்படி இருக்கீங்க? உங்கள் வீட்டில் உங்கள் மனைவி குழந்தைங்களாம் நல்லா இருக்காங்களா? என் வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்க. உங்கள் ஏஜ் என்ன? எனக்கு ஐம்பது ஐம்பது வயது ஆகிவிட்டதால் ஆண்டு விழா கொண்டாட போகிறோம். லைவ் எப்போ போடுறீங்க சொல்லுங்க ஜெயந்தி. லைவ் நான் ஃப்ரீயாக இருக்கும்போது போடுவேன். இப்போ வந்து வீட்டு வேலை கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதால போட்டுக்கிட்டே பேசிகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் பிஸி ஆகிடுவேன் பன்னெண்டு மணிக்கு மேலே. அதனால் இப்போ போடுறேன். சும்மா சும்மா போட மாட்டேன், ஃப்ரீயாக இருக்கிற போது மட்டும்தான். தலை அரிக்குதுன்னு செய்யலாம், ஒரு பூச்சி கூட வர மாட்டேங்குது. அரிக்குதான், முடி கொட்டுது. செம்மையா இருக்காக்கா. ம் ம். எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு ஜெயந்தி. நன்றி தம்பி.
பேர் சொல்றது விட்டு அக்கான்னு கூப்பிடலாமே, ஈஸியாக இருக்கும்ல இன்னும். அக்கா ஒய் அக்கா அம்மா அக்கா ஏன் அக்கா? ஒன்றும் இல்லையாடா தம்பி. தலைமுடி உள்ள வரணும். ஐயோ மாவாடிட்டே உள்ள வரணும். எப்படி அவர் பூரா கொட்டிக்காது. எனக்கு ஜெயந்தி தான் பிடிச்சிருக்கு. Thanks பிடிச்சிருக்கு. Good name Jayanthi. ஓ பேரா, thank you. அண்ணா ஹாய் வணக்கம். ஹாய். இவ்வளோ முடி வருது. நலம் நலமா? நலம் நலம். வணக்கம் சகா. சகா வணக்கம். வணக்கம் சகா. லைக் டென் டென்னா நன்றி. லைக் டென் லைக் வந்துருக்கு, நன்றி. தலை வரது எவ்வளோ கஷ்டமான வேலையாகுதுடா சாமி. சே, முடி கொட்டுறதை பார்த்தாலே பயமாகுது தலைல கை வைக்க. எவ்வளோ முடி கொட்டுது. டென் லைக் போட்டிருக்கீங்க, நன்றி. எட்டு பேர் இருக்கீங்க. எட்டு பேர் பத்தொம்பது பேர்.
நான் தான் வாழ்க்கை வாழறது கடவுளே நினச்சாலே வேதனையாக இருக்குது எனக்கு. ம் நம்ம வாழ்க்கை இப்படியே போயிடுமா? எந்த வித குறிக்கோளுமே இல்லாத வாழற ஒரே ஜென்மம் நானாக தான் இருப்பேன். எதுக்கு பிறந்தேன், எதுக்கு வளர்ந்தேன் ஒன்றும் தெரியல. இன்னைய வரைக்கும் எதுக்கு உசுரோடு இருக்கணும்னு தெரியல. ஏதோ இருக்க அப்படின்ற மாதிரி போகுது வாழ்க்கை. நான் பண்ணுறது ம் எந்த வித முன்னேற்றமும் இல்லையே. வருஷா வருஷம் பிறக்குதே தவிர நமக்கு ஒரு ரியாக்ஷனும் இல்லையே. அப்படியே தண்ணிக்குள்ளே போட்ட கல் மாதிரியே தானே இருக்கிறோம். ம் பூவை வைப்போம். ம் பூ வச்சாச்சு. திடீர்னு ஆபத்து ஐம்பது வருஷம் கழிச்சு இந்த மாதிரி சொல்றீங்க. திடீர்னு ஐம்பது வருஷம் கழிச்சியா? ஐம்பது வருஷமா தான் சொல்லியிருக்கிறேன். திடீர்னு இல்லை, ஐம்பது வருஷமாவே இதே டைலாக் தான். எதுக்கு பிறந்தோம், எதுக்கு வளர்ந்தோம், எதுக்கு இருக்கனே தெரியாம ஐம்பது வருஷமா இருக்கிறேன். இன்னைக்கு நேத்து இல்லை, ஒரு ஐம்பது வருஷமா இதையே தான் சொல்லிட்டு இருக்கேன். தூக்கம் வருதா? தூக்கம்லாம் வரலப்பா எனக்கு. ஒரு ஐம்பது வருஷமா இதே தான் சொல்லிட்டு இருக்கணும். இன்னைக்கு நேத்தாவா சொல்லிட்டு இருக்கேன், ஐம்பது வருஷமா சொல்லிட்டு இருக்கேன். எந்த வித மாற்றமும் இல்லையே. சொல்றதுக்காவது கடவுள் கொஞ்சம் கண் திறந்து பார்க்கக்கூடாது, எங்கன்னா வேலை வெட்டிக்கு போகக்கூடாது. ம் நான் கத்திங்க எந்த வேலைக்கு போய் கிழிக்க போறேன், வீட்டுக்குள்ளே சாவடின்னு. ஏதாவது வேலைக்கு போகலான்னு முயற்சி பண்ணா ஒன்றும் வேலைக்கு ஆக மாட்டேங்குது. இதுக்கு மேலே எங்கே போகிறது? ஐம்பது வயசு ஆகி போச்சு. ரிட்டையர்மெண்ட் வேணும்னா கொடுப்பாங்க எனக்கு. அதான் சரி ஜெயந்தி, இந்த வருஷத்துல இருந்து உன்னை நல்லாதான் ஒன்று நல்லாதான் நல்லது நடக்கும். எனக்கு தானே நல்லதுதான் நடந்திருக்கு. பிறப்பார் பிற பிறப்பார் இறப்பார் கன்ஃபார்ம். ஆனால் இறக்கறதா எப்பன்னு தெரியல. இறக்கறது தெரிஞ்சா யாரும் வாழ முடியாது. நான் துணி தைக்கிறீங்க, பூ கட்டுறீங்க, அதெல்லாம் வேலை தானே ஜெயந்தி? இதெல்லாமா வேலை? இது வீட்டு வேலை தானே. என் கைக்கு வருமானம்னு ஒன்று வரணும். எனக்கும் சுய சுய ஐயோ அது பேர் என்ன சொல்லுவாங்களே, என்ன ஒன்று சொல்லுவாங்க. என் கையிலையும் காசு வந்தால் தானே என்னையும் மதிப்பாங்க. வீட்லேயே மதிக்க மாட்றாங்க, வெளியில் எங்கே மதிக்க போகிறாங்க? தன்மானம். ம் தன்மானம். என் தன்மானத்துக்கு நான் சம்பாதிக்கணும்ல. இவ்வளோ நாளாக என்ன பார்க்க என்ன பார்க்குறீங்க? நடக்கும் கவலைப்பட தெரியுமா? கவலைப்பட தெரியுமா? அது நல்லாவே தெரியும். ஹலோ வணக்கம். How are you? I'm fine. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? You from? I am from Tiruvannamalai. Smile so nice. Thank you. You? I am okay. I am okay. Are you new work? Housewife work. உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, நான் செய்கிறேன். எனக்கா என்ன கேட்கலாம்? ஐயோ பலிக்குது. இதில் ஒன்று குடிச்சு வீணாக போயிடும். என்ன இங்கே இருக்குது? எனக்கு நவுந்து போ, அங்கே போகாத, பசங்களுக்கு உடம்பு சரியில்லாத போகும். அப்படி ஓடிடு ஓடிடு.
எனக்கு எதுவுமே வேணாம். Oh nice, oh nice, thank you. Tiruvannamalai வந்தால் அவளை கண்டிப்பாக பார்க்கிறேன். எவளை? ஓகே, திருவண்ணாமலை வந்தால் அவளை கண்டிப்பாக பார்க்கிறேன். எவளை? கடவுள் புண்ணியத்தில் எனக்கு எந்த குறையும் இல்லை. ம் சந்தோஷமாக இருக்கும். இதுதான் இல்லை, அது தேவையில்லை. இது இருக்கு போதும், இதுவும் இருக்கு போதும். மனசுல நிம்மதியும் தைரியமும் இருக்கு, அது போதும். பணம் தானே, இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், அது எனக்கு தேவையே கிடையாது. கண்ணாடி வளையல் போட்டாலும் இதில் வர சத்தம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். தங்க வளையல் பிடிக்காது. ஒன்றும் சொல்ல வரல, அங்கே கேட்டாங்க பதில் சொல்லிட்டு இருக்கோம். உனக்கு என்ன வந்தோடனே ஆரம்பிச்சிட்டியா? தங்கம் பிடிக்காது, மஞ்சள் கயிறு தான் பிடிக்கும். சின்ன ஆசைப்பட்டா சந்தோஷமா ஆகலாம், பெரிய ஆசைப்பட்டா மட்டும்தான் கஷ்டப்படுவோம். அதனால எனக்கு எந்த கவலையுமே இல்லை, ஜாலியாக இருப்பேன். என்னையவா? எங்க பிரதர், நான் தான் வெளியிலே வரமாட்டேன், அதானே என்னோட பிரச்சனையே. ஹாய் வணக்கம், welcome to life. என்னோட பிரச்சனையே வெளியில் வரமாட்டேன், வீட்டுள்ளோட சரி. சோஷியல் மீடியா கூட வீட்டு உள்ளேயோட சரி, வெளியிலலாம் நான் கொண்டுட்டு போகவே மாட்டேன். சோஷியல் ஆளுங்களை வெளியில் பார்த்தா கூட அப்படியே கீழே குந்திட்டு வீட்டுக்கு வந்துக்கிட்டே இருந்திருப்பேன், அவ்வளோதான். வணக்கம், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டா நல்லா இருக்கேன். வணக்கம், லைக் போட்டாச்சு, நன்றி. என்னை பொறுத்த அளவுக்கு சோஷியல் மீடியா வேறு, லைஃப் வேறு, அதை பிரிச்சுட்டேன். அதனால் இது இதோட போயிடணும். வெளி உலகத்துக்கு போனால் நான் யாரோ அது யாரோ அப்படின்ற மாதிரி போயிட்டே இருக்கும். நீங்கள் எந்த ஊர்? திருவண்ணாமலை. நான் யாரையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், மற்றவங்க என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ண விட மாட்டேன். திண்டுக்கல் மணிமாறன், வணக்கம் திண்டுக்கல் மணிமாறன். ஓகே, Correct, okay correct. ம் கருத்து கருத்தாக சொல்கிறேன். அனுபவம் பேசும்னு சொல்லியிருக்காங்களே அதான். ஜெயந்தி கவலை இல்லாமல் சுதந்திரமாக இருக்கு. ஆமாம், எனக்கு கட்டுப்பாடு எல்லை கோடு என் வீடு வாசப்படி தான். இதுக்குள்ளே மட்டும்தான் என் உலகம். வெளியில் போக மாட்டேன். வெளி உலகம் வேறு, உள் உலகம் வேறு. வெளி உலகத்துக்கு போகும்போது என் பையனோட கை, என் வீட்டுக்காரோட கை, என் அம்மா கை, இவங்க கையை பிடிச்சிக்கிட்டு வெளியில் போவேன். அப்போ எனக்கு உலகத்தை பற்றி தெரிய வேண்டிய அவசியமே இல்லை, எல்லாம் அவங்க தெரிஞ்சுப்பாங்க. வீட்டுக்குள்ளே என் உலகம் அவ்வளோதான். உள்ள பசங்க எப்படி, புருஷன் எப்படி, இதை மட்டும் கவனிச்சா போதும் எனக்கு. உங்கள் வீட்டுக்காரர் கண்டிஷனாக இல்லை உங்களுடைய ஸ்டைலா? கண்டிஷன் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், இருக்குன்னு சொல்ல மாட்டேன். எந்தெந்த விஷயத்தில் கண்டிஷனோ அதில் அதில் கண்டிஷன் கண்டிப்பாக இருப்பேன். ஒரு சில விஷயத்தில் திங்கிற விஷயத்தில் கண்டிப்பாக நான் கண்டிஷன் பண்ண மாட்டேன். நான் என் இஷ்டத்துக்கு தான் திம்பேன். அதேமாதிரி சேலை என் இஷ்டத்துக்கு தான் எடுப்பேன். கண்ணாடி வளையல் என் இஷ்டத்துக்கு தான் எடுப்பேன். மஞ்சள் கயிறு பார்த்தீங்கன்னா பத்து கயிறு எடுத்து வச்சுப்பேன். எனக்கு அது ரொம்ப இஷ்டம் அப்படின்றதால. மற்றபடிலாம் எதுவும் நான் கேட்க மாட்டேன். காலை வணக்கம் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், வணக்கம். லட்சுமி மகன் வணக்கம். என்னை பொறுத்தளவுக்கு அவ்வளோதான் கண்டிஷன். பார்த்தீங்கன்னா வெளியில் அனாவசியமாக யாருக்கிட்டையும் போய் உட்காந்து பேசக்கூடாது, அவரோட கண்டிஷன். அதே ஃபோன் வச்சுனாலும் ஃபோனில் யாருக்கும் மெசேஜ் பண்ணக்கூடாது. மெசேஜ் பண்ணால் நான் ரீப்ளை பண்ணக்கூடாது. அது எனக்கு பிடிச்சிருக்கு, ஃபாலோ பண்ணுறேன். வெளியில் போய் அடுத்தவங்ககிட்ட உட்காந்து பேசுறது பிடிக்கலையா, அதுவும் எனக்கு பிடிச்சிருக்கு. உட்காந்து பேசாதன்னு சொல்கிறது எனக்கு பிடிச்சிருக்கு, அது போக மாட்டேன். அப்புறம் தங்கம் கேட்கக்கூடாது, அது எனக்கு பிடிக்காது, அதனால் அதை பற்றி நான் கவலைப்படலை. வேற என்ன? வேறு எதுவும் இல்லை, கண்டிஷன் அவ்வளோதான். வெளியில் பேசக்கூடாது, ஃபோனில் மெசேஜ் அனுப்பக்கூடாது, அவ்வளோதான் கண்டிஷன் எனக்கு. ஓகே, புரிஞ்சது, புரிஞ்சுக்கிட்டேன். Thank you, நன்றி. ம்.
நினச்சேன் வந்துருச்சு போ. ஓடிட்டாங்களா? பா. ஏய், நேரலை முடி. என்னடி முடிய மாட்டேங்குது? ஆ, சரி, முடிக்கிறேன்.